mahaperiyava சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாபு பாபுகானாம் kanji புரஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டிம் உபாசிரவதாம் சரணாம் உபாசே. mahaperiyava வைபவத்தை சொல்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த சேனல் மூலமாக பல்வேறு மகான்களை பற்றி தெரிஞ்சுட்டுருக்கோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆதிசங்கர பகவத் பாதரை பற்றி பார்த்துட்டுருக்கோம். ஆதிசேஷன் பரமேஸ்வரனோட நாட்டியத்தை பார்க்கணும்னு சிதம்பரத்துக்கு வந்து பதஞ்சலி முனிவராக அவதரித்து அவரோட நாட்டியத்தை எப்போதும் பார்த்துட்டு இருக்கணுங்கிறதுக்கு அவரோட காலிலேயே போய் பாம்பா சுத்திண்டு அணிகலனாக மாறி இருந்தாலும் நீ தான் அதுக்கு சரியான பாத்திரம், நீ தான் மகாபாஷ்யத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் பரப்பணும்னு சிவபெருமான் கேட்டுனதுனால அவர் கிளாஸ் எடுக்க ஆரம்பித்து அந்த சமயம் எங்கெங்கேருந்தோ வந்த பண்டிதர்கள்லாம் வேத வித்தியார்த்திகள்லாம் கற்றுக்கிறதுக்கு ஆசைப்பட்டப்போ அவரோட கண்டிஷன்னால் 1000 பேருக்கும் ஒரே சமயத்தில் அவர் பாஷ்யம் சொன்ன திரையை விளக்காதீங்கன்னு சொன்னதை மீறினத்தினால ஒரு மாணவன் திரையை விளக்க அத்தனை பேரும் அந்த பாம்பு சீற்றத்தினால அத்தனையும் புஸ் புஸ்னு சாம்பலாகி போயிடுத்து. ஒரே ஒருத்தர் மிஞ்சின கௌடபாதர் அங்கேருந்து வந்துட்டு இருந்தார். அந்த மிஞ்சின கௌடருக்கு பிரம்மராட்சசா போகிறதுக்கு உண்டான சாபம் உண்டு. ஆனால் அவருக்கு தான் அந்த ஒரே ஒரு மிஞ்சினத்தினால அவருக்கு மட்டும் தன்னோட புத்தியில் இருக்கிற அத்தனையும் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவருக்கு அத்தனை பாஷ்யமும் அவருக்கு கொடுத்துட்டார். கொடுத்துட்டு இப்போ பதஞ்சலி என்ன சொல்கிறார், எந்த தகுதியான பாத்திரம் வரதோ அவனுக்கு நீ மகாபாஷ்யத்தை போதிச்சுட்டு நீ அதுக்கப்புறம் பிரம்மராட்சஸ்லேருந்து உனக்கு விடுதலை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேள்வி கேட்கணும் போகிறவா வரவாளெல்லாம் அப்படி கேட்டு அவளுக்கு பதில் சொல்ல தெரிலன்னா அவளையே அது சாப்பிட்ரும். அது நரமாம்ச பட்சினி. அது அது ரொம்ப மனசுக்குள்ளே நொந்து போகுமா. கவுடர் அதை கேட்டுட்டு வேறு வழி கிடையாது, குரு சொல்லிட்டார் சொல்லிட்டு போய் நர்மதா தீரத்தில் தான் அவரும் அங்கே காத்துட்டுருக்கார். போகிற வர்ற அத்தனை பிராமணர்களை கேட்குற வர்றவளெல்லாம் கேள்வி கேட்டு அந்த வடமொழியில் இருக்கிற ஒரு கஷ்டமான சாதுரியமாக பதில் சொல்ல வேண்டிய ஒரு வினாவுக்கு அந்த வினாவையும் அவர் சொல்லிட்டு போயிருக்கார் பதஞ்சலி, என்ன கேட்கணும்னு சொல்லிட்டு. அதனால் இது போகிறவா வரவாள்லாம் மரத்தில் இருந்துக்கிண்டு கேள்வி கேட்கும், அவள் பதில் சொல்லலைன்னா அவளை சாப்பிட்டுட்டு இருக்கும். ஆனால் அதுக்கு என்ன மனசு என்ன தோன்றுறது, இத்தனை வந்து ரொம்ப களைச்சி போயிட்டாராம். சாத்விகமான உத்தம வாழ்வு நடத்திய அந்தணராகிய நாம இன்றைக்கி என்ன பண்ணுறோம், நரமாம்ச பட்சினி ஆயிட்டோமே அப்படின்னு மனசுக்குள்ளார மருகி மருகி வெதும்பி போகிறார். ஒரு நாளைக்கு என்னாச்சுன்னா, ரொம்ப சர்வலட்சணமான ஒரு அந்தன சிறுவன் அந்த பக்கமாக வரான்.
அந்த வழியே போகிறபோது அவனை தின்னா நன்னா இருக்குமேன்னு பிரம்மராட்சசனுக்கு தோன்றுறது. ஏன்னா அதுக்கு அதான தேவை. ஆனால் அடுத்த நிமிஷம் அதுக்கு என்ன தோன்றுறது, இவ்வளவு தேஜஸோடு இருக்கிற இந்த குழந்தைக்கு மகாபாஷ்யம் கற்பிக்கிற முடிஞ்சால் எவ்வளோ நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமான கேள்வியை அதை எட்டி கேட்குறது. அதுக்கு முன்னாடி அந்த என்ன கேள்விங்கிறத பார்ப்போம். வடமொழி வியாகரணத்தில் பிரத்யம்ங்கிறது ஒரு சொல்லோட விகுதி. சொல்லோட பகுதி அல்லது தாதுவோட நிஷ்டா பிரத்யயம்ங்கிற விகுதியை சேர்த்தா அது செயப்பாட்டு வினையாகும். புஜ் என்ற தாதுவுக்கு சாப்பிட்றதுன்னு அர்த்தம். அதோட நிஷ்டா பிரத்யயத்தை கூட்டினா புக்தம் சாப்பிடப்பட்டது, ரத்தம்னா சிவப்பாக்கப்பட்டது, சிக்தம் நனைக்கப்பட்டது அப்படிங்கிற பதங்கள்லாம் கிடைக்கும். பச்சுங்கிற தாதுவுக்கு சமைக்கிறதுங்கிற பொருள். இதோட மட்டும் நிஷ்டா பிரத்யத்தை கூட்டினா பக்தம்னு என்று ஆகாது. அதுக்கு என்ன ஆகும்னா பக்குவம்னு ஆகும். இதுக்காக தனி சூத்திரமே இருக்குது. ரக்ஷஸ் என்ன பண்ணுறதுன்னா தான் பார்க்குற வழிபோக்கிற எல்லாரையும் பச்சுங்கிற தாதுவோட நிஷ்டாரூபத்தை சொல்லுங்கோன்னு கேட்கும். சாதாரணமாக யாருக்கும் தெரியாது, இதுவோ குழப்பி எடுக்கும். புஜ்ஜு முதலிய தாதுக்களோட நிஷ்டாரூபத்தை கேட்டுட்டு கடைசியில் இதையும் கேட்கும். அவள் குழம்பி போய் புக்தம் சிக்தம் ரத்தம்னெல்லாம் அவள் சொன்ன வேகத்தில் குளறி போய் பச்சோட நிஷ்டாரூபம் பக்தம்னு சொல்லிடுவாள். ஆனால் அது பக்குவம்னு தான் சொல்லணும். நீ நான் சாப்பிட்றதுக்கு பக்குவம் தானா அவளை சாப்பிட்டுடும். அது மாதிரி தான் இன்றைக்கும் இந்த வேதிய சிறுவனை என்ன கேட்குறது, அதே கேள்வி கேட்குறது. ஆனால் அந்த குழந்தை துளி கூட தவறுதல் இல்லாமல் பக்குவம்னு சொல்லிடுத்து. அது ரொம்ப சந்தோஷமாக போயிடுத்து. ஏன்னா அந்த பிரம்மராட்சச உருவத்துலேருந்து வெளில வரணுமே. அவனுக்கு உடனே நீ வந்து உட்காரு, உனக்கு அத்தனை என்ன பாஷ்யத்தை சொல்கிறேங்கிற அவரே நீ எங்கே போயின்னு இருக்கேன்னு கேட்குறது. அப்போ அந்த பையன் சொல்கிறான், பதஞ்சலி முனிவர் வந்து சிதம்பரத்தில் இதெல்லாத்தையும் வந்து சொல்லித்தராராம் மகாபாஷ்யம், அந்த கிளாஸுக்கு போனேன். அதெல்லாம் பழைய கதை, நீ அங்கே போயெல்லாம் பிரயோஜனம் கிடையாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதில் மிஞ்சினது நான் ஒத்தந்தான், உனக்கு நான் அதை என்ன தெரிஞ்சதோ அத்தனையும் உனக்கு போதிச்சாகணும், துளி கூட நேரம் எடுத்துக்காமல் நீ எழுதிக்கோ அத்தனையும் அப்படின்னு சொல்லிடணும். அந்த மரத்துலேயே உட்காந்துட்டு அந்த வித்தியையோட லயிப்பு அந்த பையன் அப்படியே உட்காந்துக்கிண்டு தொடைய கீறி கீறி ரத்தத்தால் அந்த இலையை பறித்து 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 அது முழுக்க எழுதினது தான் பாடம் நடந்தது. இதுக்கு நடுப்புற எல்லாருக்கும் தோணும், நம்ம வந்து பதஞ்சலி என்ன ஆனார், அதோட சொல்லிட்டு அவர் மகாவிஷ்ணுகிட்ட போயிட்டாரா ஆதிசேஷனா அப்படின்னா இல்லை, அவருக்கு இவருக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணாரே தவிர அவருக்கு மனசுக்கு என்னென்னா இது சரியான பாத்திரத்துக்கிட்ட போய் சேரணுமே, இதை பரப்பணுமே, எவ்வளோ பெரிய பொறுப்பு அப்படிங்கிற பயத்துலேயும் துக்கத்துலேயும் அவர் இந்த சந்திர சர்மாவா இந்த சிறுவனா அங்கே அவர் வரார். அவர் கேட்ட கேள்விக்கு அவர் தானே பதில் சொல்ல முடியும். அவ்வளோ அழகாக அங்கே வந்து சந்திர சர்மாவா அந்தன சிறுவனா வந்து தான் சொன்ன மகாபாஷ்யத்தை தானே தன்னோட சிஷ்யன்ட்டேந்து வாங்கி பரப்புறதுக்காக அங்கே வந்ததாக படிக்கிறோம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, அந்த நொந்து போய் சிரித்த அந்த ராட்சசம் கேப் விடாமல் அத்தனையும் சொல்ல, அது அத்தனையும் இவர் படி எடுத்துண்டு அது எத்தனை நாள் போச்சுன்னே சொல்ல முடியாமல் அத்தனையும் வாங்கிக்கவும் இந்த பிரம்மராட்சசன் என்ன பண்ணுறது, அங்கேருந்து கிளம்பி அதுக்கு வந்து இந்த உருவம் எடுத்துக்கிண்டு, நான் சாதா உருவம் எடுத்துக்கிண்டு கவுடர் வந்து இமயத்துக்கு போயிட்டார், இமாலயத்துக்கு. இப்போ சந்திரசர்மா இந்த மரத்துலேருந்து பறித்த இலைகளில் பாஷ்யத்தை எழுதிக்கிண்டு அத்தனையும் அதை மூட்டையாக கட்டி பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு அந்த ஓரமாக நடக்கலாம் முடியல, அப்படியே தலைக்கு அதை அப்படியே முட்டு கொடுத்துண்டு அப்படியே படுத்துன்னுடுறார். அந்த படுத்துன்ற வேகத்துக்கு என்னென்னா, இந்த அதுக்கு பேரே அஜபக்ஷ பாக்கியம்னு பேர், பாஷ்யம்னு. என்ன காரணம்னா, ஆடு வந்து அந்த இலை கூட வித்தியாசம் இல்லாமல் தின்னுடுத்தான். இந்த கதையை அப்புறம் பார்ப்போம். மகாபெரிவாளி சரணம்.